விஜய் காவேரி விஷயத்தில் சாரதாம்மா எடுத்த முடிவு ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. என்னதான் பார்த்தீங்கன்னா காவேரியோட மொத்த குடும்பத்துக்கும் விஜய் மேலே கோபம் இருக்குதான். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசித்து வந்து நம்ம காவேரியோட அம்மா முடிவு எடுத்துருந்துருக்கலாம். இப்படி வந்து கோவத்தில் எடுக்கிற முடிவும் எதுவுமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்காதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்ச விஷயந்தான். அந்த மாதிரி தான் இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் சொல்கிறத கொஞ்சம் கூட கேட்காம என் பொண்ணு இதுக்கு மேலே வந்து உன் கூட வாழவே மாட்டா, உன்ன மாதிரி ஒருத்தன் கூட வந்து வாழ வைக்கிறதுக்கு எனக்கு சுத்தமாக விருப்பமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய்கிட்ட இருந்து காவேரியை வந்து மொத்தமாக பிரிச்சுட்டு போகிறாங்க. என்னங்க சொல்ல, என்னதான் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஆதங்கம் இருக்கும், விஜய் இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்டேயுமே வந்து ஸ்ட்ரைட்டாகவே வந்து சொல்லிட்டாங்க. சாரதாம்மா இருந்துக்கிட்டு இந்த மாதிரி உன்னை வந்து கோபுரத்தை உச்சியிலே வச்சுருந்தேன், உன்னை அந்த அளவுக்கு வந்து நான் உன் மேலே மதிப்பு மரியாதை வச்சுருந்தேன், ஆனால் நீ இப்படி ஒரு கேவலமான விஷயம் பண்ணி அது எல்லாமே வந்து தரமட்டமாக ஆக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜய் மூஞ்சி முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா சாரதாம்மா சொல்லியிருப்பாங்க. இங்கே விஜய் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ பேசுகிறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க. மன்னிப்பு கூட ஏன் கேட்டார், இந்த மாதிரி நான் பண்ண தப்பு, இந்த கான்ட்ராக்டு கல்யாணம் பண்ணாதான் தப்பு, ஆனால் அதுக்கு அடுத்து அதுக்கப்புறம் வந்து நான் வந்து மாறிட்டேன், காவிரியை ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பக்கம் இருக்கிறதெல்லாம் சொல்கிறதுக்காக வராரு. ஆனால் அது கேட்குறதுக்கு கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா இங்கே யாருமே தயாராக இல்லை. தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா இங்கே விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அது எதையுமே பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாம்மா, இங்கே கங்கா, யமுனா யாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஒரு கோவத்தில் இருக்காங்க. அதனால அதை வந்து பெருசாகவே எடுத்துக்கவே மாட்றாங்க, கேட்கவும் காது கொடுத்து கேட்கவும் மாட்றாங்க. ஆனால் இதில் என்னங்க இருக்குது, இந்த ராகினி வந்து அவங்களோட வேலையை பார்த்தீங்கன்னா காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ செம்ம கோவம் வருது. இங்கே பார்த்தீங்கன்னா பிரச்சனையை அவங்க வேற மாதிரி வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ காவேரி விஜய்க்குள்ளே இப்போ இந்த கான்ட்ராக்ட் விஷயம் வந்து இதுதான் ஒரு ப்ராப்ளமாக வந்து போயிட்டுருக்கு. ஆனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா இங்கே காவேரி குடும்பம் டோட்டல் குடும்பமே பார்த்திங்கன்னா காவேரிக்கு சப்போர்ட் பண்ணி தான் இந்த கல்யாணம் நடந்தது. பணத்துக்காக தான் வந்து இந்த கல்யாணம் நடந்த மாதிரியும், இந்த மாதிரி விஜய் வந்து ரொம்பவே பணக்காரங்க, இவங்க வந்து விஜயை கல்யாணம் பண்ணிக்கிட்டால் வந்து லைஃப்பில் செட்டில் ஆயிடலாம், வரதட்சணை கொடுக்க தேவையில்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி வந்து இந்த பிரச்சனையை வந்து க்ரியேட் பண்ணி இங்கே காவேரியோட மொத்த குடும்பத்தையுமே ஒரு பக்கம் அவங்க ஒரு மாதிரி தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா செம்ம கோவம் தான் வருது. இந்த ராகினியே பல்லார்னு கன்னத்தில் ஒரு 2 அறை விட்டுருந்துருக்கணும் விஜய். ஆனால் நம்ம காவேரி ரொம்பவே அசிங்கமாக தான் பேசுகிறாங்க ராகினி. காவேரி மட்டும் இல்லாமல் மொத்த ஹோல் குடும்பத்தையே தான் வந்து பேசி வச்சுருக்காங்க. இங்கே ராகினி மட்டும் பேசலை, இங்கே பசுபதியுமே பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் தெரிஞ்சு அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. என்னடா ஆளைய காணோம்னு சொல்லிட்டு நினச்சோம், இன்னைக்கு வந்துட்டாரியா, வந்து சரியான ஆட்டம்தான். பார்த்தீங்கன்னா அப்படியே எகிறிக்கிட்டு நம்ம காவேரியோட ஃபேமிலிக்கிட்ட வந்து சண்டைக்கு போகிற மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தார்.
இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா காவேரியோட குடும்பம், அதாவது சாரதாமெல்லாம் ரொம்பவே உடஞ்சி போயிட்டாங்க. இவங்கெல்லாம் பேசுகிற அளவு நம்ம வந்து ஆயிட்டோமே, அது வந்து ஒரு ரொம்பவே தலை குனிஞ்சு தான் அவங்க அந்த இடத்துல நின்றாங்களே. ஏன்னா பணத்துக்காக அந்த கல்யாணத்தை வந்து காவேரி வந்து பண்ணியிருக்காங்க. ஊர் உலகம் வந்து என்ன சொல்லும், இவங்க வந்து தன்னோட தங்கச்சிக்காக தான் வந்து தங்கச்சி உயிரை காப்பாற்றணும், பணம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து ஊர் உலகம் என்ன சொல்லும், காவேரி வந்து பணத்துக்காக தானே கல்யாணம் பண்ணான்னு சொல்லிட்டு சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே காவேரியோட அம்மாவோட மைண்டு ஃபுல்லாக அதை நினச்சி தான் ரொம்பவே வந்து கவலைப்படுறாங்க. இப்படி பண்ணிட்டேடி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பார்த்து இந்த சீனெலாம் பார்க்கும்போது ரொம்பவே மனசுக்கு என்ன சொல்லனே தெரிலங்க. ரொம்பவே ஒரு ஹார்ட் ப்ரோக்கன் தான். நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேரும் பிரியும் போது ரொம்ப ரொம்ப பார்த்திங்கன்னா மனசே உடஞ்சிடுச்சு சுக்கு நூறாக. இது பார்த்திங்கன்னா வலுக்கட்டாயமாக தான் நம்ம காவேரி வந்து விஜய்கிட்ட இருந்து பிரிச்சுட்டு போகிறாங்க. இங்கே விஜய் சொல்கிறதையுமே கேட்கல. இங்கே காவேரி கிட்டேயாச்சும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதனால வந்து பேசியிருந்துருக்கலாம். இவங்க லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போது வெண்ணிலா வந்தனால தான் இவங்களுக்குள்ள பார்த்திங்கன்னா பல குழப்பங்கள் போயிட்டு இருந்தது. ஆனாலுமே இவங்க ஒருத்தர் ஒருத்தர் எவ்வளோ நேசிக்கிறாங்க. இதையே வந்து இந்த காவேரியோட குடும்பம் வந்து யோசிக்கலை. காவேரிக்கு விஜய் விட்டு போகிறதுக்கு சுத்தமாக மனசே இல்லை. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சாரதாம்மா இதுக்கப்புறம் வந்து என் பொண்ணு உன் கூட வாழ மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இழுத்துட்டு போகிறாங்க நம்ம காவேரியை. காவேரிக்கு வந்து மனசே இல்லை நீ விஜயை பிரிஞ்சு போகிறதுக்கு. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பரிதவிக்கிறாங்க. பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா மனசுக்கு ரொம்பவே வேதனையாக இருக்குது. நம்ம விஜய்க்கு வந்து தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சோம். ஏன்னா அவர் பண்ண தப்பு அந்த மாதிரி தான். வெண்ணிலா வந்ததுக்கப்புறம் காவேரியை வந்து அவர் மதிக்கலை, கேர் பண்ணல, அவங்கள ரொம்பவே கஷ்டப்படுத்தினாங்க. அதனால தான் வந்து காவேரி வந்து விஜய் விட்டு கொஞ்ச நாள் பிரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். ஆனால் இப்படி ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு ரெண்டு பேரும் எப்படி சொல்ல வலுக்கட்டாயமாக இவங்களை பிரிக்கிறது வந்து கரெக்டே கிடையாது. இவங்களா வந்து ஒரு மனஸ்தாபத்தில் ஒரு கோவத்தில் ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் விலகி இருந்தால் கூட அது ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இப்படி வந்து இவங்களை வந்து பிடிக்காம எப்படி சொல்ல அவங்களுக்கு விருப்பமே இல்லாமல் அவங்கள அந்த ரெண்டு பேர்த்தையும் இப்படி பிடிச்சிட்டு இழுத்துட்டு போகிறாங்க பார்த்தீங்களா. அந்த அதாவது இந்த காவேரியை வந்து இப்படி விஜய் கை விட மாட்டேன், நான் காவேரியை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கையை வந்து விஜய் அவ்வளோ இறுக்கமாக வந்து பிடிச்சிருக்காரு. ஆனால் அதெல்லாம் வந்து எடுத்து விட்டு இங்கே வந்து நீங்கள் நீ காவேரி லைஃப்லேயே நீங்கள் இல்லை, காவேரியை வந்து நீங்கள் பார்க்கவோ பேசவோ கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலி சொல்லி இங்கே காவேரி இழுத்துட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே விஜய் வந்து கதறி தான் அழுகுறாரு. விஜய் ஃபீல் பண்ணணும்னு சொல்லிட்டு நினச்சோம் தான். ஆனால் அவர் அழுகும்போது இங்கே காவேரி ஃபீல் பண்ணும்போது ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி வந்து எதுவுமே பேசிக்க முடியல. அவங்க அப்படியே அவங்க கண்ணிலேயே தெரியுது அந்த ஒரு வலி, எவ்வளோ விஜயை வந்து மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே அது வந்து நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இங்கே அவங்க ஃபேமிலியை எதிர்த்து வந்து அவங்களால எதுவுமே பண்ண முடியலை. விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்ணவும் அவங்களால முடியலை. ஆல்ரெடி அவங்க வந்து பார்த்திங்கன்னா இங்கே சாமிக்கிட்ட வேண்டும் போதே பார்த்திங்கன்னா ஒரு சீனில் சொல்லியிருப்பாங்க, என் அம்மா விட வந்து நான் விஜயை தான் வந்து அந்தளவுக்கு வந்து லவ் பண்ணுறேன், பாசம் வச்சுருக்கேன், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே தன்னோட ஃபேமிலியை எதிர்த்துமே நம்ம காவேரினால் வந்து எதுவுமே பண்ண முடியல. விஜய் மேலே அவ்வளோ லவ் இருக்குது. ஆனால் அவங்க என்ன தான் பண்ண முடியும்? இந்த பக்கம் ஒரு பக்கம் ஃபேமிலி, இந்த பக்கம் வந்து விஜய், அவங்களால வந்து எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியல. பார்க்குறதுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இதில் டேரக்டர் சார் வேறு இந்த மாதிரி ஆடியன்ஸ்லாம் இப்படிலாம் நம்ம ஃபீல் பண்ணுறோம், விஜய் அழுக வைக்கிறோம், இந்த மாதிரிலாம் எதுக்காக பிரிச்சீங்க விஜய் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு ஒரு ரிப்ளை கொடுத்துருந்தாரு. தரமாக இருந்தது. நீங்கள் எப்படியே ரெண்டு பேரும் ஒன்று சேர்கிற மாதிரியே நாங்கள் கொண்டு போனால் நீங்கள் வந்து பார்க்க மாட்டீங்களே, சீன்னு சொல்லிட்டு உங்களுக்கே ஆயிரும். அதனால் இப்படி அப் அண்ட் டவுன் இருந்தாதே கொஞ்சம் ரொம்பவே சுவாரஸ்யமாக போகும் அப்படிலாம் சொல்லியிருந்தார். அதுவும் கரெக்டு தான். சந்தோஷமாகவே போனால் அந்த ட்ராக் வந்து அவ்வளோவா நம்ம பார்க்குறதுக்கே வந்து ஒரே மாதிரி இருக்கும், கடுப்பாக தான் இருக்கும். இப்படி இருந்தால் தாங்க ஆனால் வந்து கொஞ்சம் நல்லா போகும்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. சொல்கிறது கரெக்டு தானே. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து விஜய் காவேரி வந்து சேர்த்து வச்சுருவாங்களா? ஆனால் இன்னுமே பார்த்திங்கன்னா பல அதிரடியான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் இருக்க போதுதான் சொல்லிட்டு நம்ம டேரக்டர் சார் கூட சொல்லியிருக்காரு. பார்க்கலாம். இதில் என்ன ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் காவேரி ஒன்று சேரணும்னா இந்த மாதிரி நடந்தால் நல்லா இருக்குங்க. காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மாதிரி சீன் வந்துச்சுன்னா கண்டிப்பாக காவேரியோட ஃபேமிலி அவங்க மனசுலாம் கொஞ்சம் மாறுறதுக்கு வந்து கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. இல்லை நிவினே வந்து கொஞ்சம் எடுத்து சொல்லலாம் இவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் இதனால வந்து பேசி புரிய வச்சு இவங்களை சேர்த்து வச்சா கூட அதுவும் நல்லா தான் இருக்கும். அதுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குன்னு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த கான்ட்ராக்ட் விஷயத்த மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நம்ம நிவின் இருந்துக்கிட்டு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து விஜய் வந்து ஒரு சில விஷயத்தெல்லாம் குமரன்கிட்டையுமே ஷேர் பண்ணியிருக்காங்க ஹாஸ்பிட்டலில் வச்சு. அந்த இடத்துல நிவினுமே இருந்தார். ஆனால் ஒன்றுமே புரியல, இப்படி இப்படி ஒரு பிரச்சனை வரும்போது இதெல்லாம் எதுக்கு இந்த யோசிக்கலை, குமரனுமே யோசிக்காமல் வந்து விஜய் மேலே கை வச்சார். இதெல்லாம் ரொம்பவே தப்பு, கொஞ்சம் யோசிச்சிருந்துருக்கலாம். அதெல்லாம் பார்க்கும்போது இங்கே குமரன் மேலே தான் வந்து கோவம் வருது. இங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியோட மொத்த குடும்பத்தையும் திட்டிகிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கூட நன்றியே இல்லை, இப்படி இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க. காவேரி விஜய் காவேரியோட ஃபேமிலிக்கு என்னெல்லாம் பண்ணார், அதை பற்றி எதுவுமே இவங்க யோசிக்காமல் இப்போ விஜய்க்கு இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து சொல்கிறாங்க. ஆனால் அவங்க மேலேயுமே எதுவும் தப்பு சொல்லவே முடியாது. அவங்களோட மனவேதனை அந்த கஷ்டத்தை வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அப்படி வெளிப்படுத்துகிறாங்க. இது யாருனால தான் தாங்கிக்க முடியும்? இப்படி வந்து பணத்துக்காக தன்னோட பொண்ணை வந்து ஒரு வருஷத்துக்கு கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டா எந்த ஒரு ஃபேமிலியுமே பார்த்திங்கன்னா அதை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அதை தான் காவேரியோட குடும்பமே பார்த்திங்கன்னா அதுக்கு அப்படி தான் ரியாக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனாலுமே வந்து யோசித்து முடிவெடுத்துருக்கலாம் சாரதா அம்மா, கொஞ்சம் விஜய் சொல்கிறதையும் கேட்டிருந்துருக்கலாம். ஆனால் பாவங்க விஜய் என்னெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணார், நம்ம காவேரி அந்த முதலாளி சீட்டில் எம்டி சீட்டில் உட்கார வச்சு அழகு பார்க்கணும்னு சொல்லிட்டு நினச்சாரு. இங்கே கடைசி முடியும் பார்த்திங்கன்னா நம்ம விஜய் வந்து சர்ப்ரைஸும் பண்ண முடியல, நம்ம காவேரிக்கு தான் மனசில் இருக்கிறதையுமே சொல்ல முடியல. அதுதான் இன்னுமே வந்து ரொம்பவே வேதனையாக இருக்குது, மனசுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம காவேரி ப்ரெக்னன்ட் சீன் வரணுங்க, அப்போ தான் ரொம்பவே தரமாக தாறுமாறாக இருக்கும். நம்ம காவேரியோட குடும்பம் அப்படி கொஞ்சம் மாறுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது, மனசு மாறுறதுக்கு. இந்த டைமில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நடந்தால் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். விஜய் காவேரி சேர்கிறதுக்கும் அதிக ஈஸியாக சேர்ந்துடலாம். இப்படி ஒரு ப்ரெக்னென்ட் சீன் வந்துச்சுன்னா வேறு வழி இல்லையே, விஜய் காவேரி ரெண்டு பேருமே வாழ்ந்துட்டாங்க, சரி அப்போ அவர் ஏதோ தப்பு பண்ணிட்டாரு சொல்லிட்டு வந்து இவங்க ஏற்றுக்கலாம். இதில் என்னென்னா வந்து விஜய்க்கு வந்து பணத்திமிரு, அதனால தான் வந்து இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியோட குடும்பம் வந்து பேசும்போதே வந்து சொல்லியிருப்பாங்க, காவேரியை வந்து விஜய் எந்த அளவுக்கு லவ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட குடும்பம் தெரிஞ்சுக்கணும்ப்பா. அண்டு காவேரி கர்ப்பமாக இருக்கிற சீன் வந்து வரணும்னு சொல்லிட்டு யாரெல்லாம் ஆசைப்பட்றீங்க, மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி தெரிவிங்க.